ஏக்கத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அந்த பிரார்த்தனைகள் எல்லாமே கைகூடும். திருமண பாக்கியங்கள் பரிபூர்ணமாக கைகூடும். விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருடங்களாகவே கொஞ்சம் அமுக்கமான சூழ்நிலைகள் தாங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு நல்ல திறமை இருக்குங்க, நல்ல விஷயம் இருக்குங்க. ஆனால் அர்த்தாஷ்டம சனியினாலும் ஏற்படக்கூடிய உபாதைகள், கால தாமதங்கள், மன கஷ்டங்கள், துயரங்கள், குடும்பத்தில் சுகமின்மை, தேவையற்ற விரய செலவுகள், கணவன் மனைவி இடையே கொஞ்சம் பிரச்சனை. 8 மணி நேரம் வேலையை நான் 12 மணி நேரம் 12 மணி நேரம் வேலை செய்கிறேன், ஆனால் சம்பளம் உயரவே இல்லைங்க. எப்போ தான் சம்பளம் உயருங்க? முதலீடு செஞ்சுருக்கேன், அந்த முதலீடு செஞ்ச காசு கூட வரமாட்டேங்குதுங்க, மாதம் கடன் அடைக்கக்கூடிய இது போரலைங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அர்த்தாஷ்டமத்தில் சனி பகவான் உட்காந்துருக்காருங்க இந்த வருடம் முழுவதுமே. அதே மாதிரி குரு பகவான் உங்களுடைய கலத்திரஸ்தானத்தில் இருந்துகிட்ருக்காரு. அந்த கலத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் வக்ரத்தில் இருந்து நிவிர்த்தி அடைந்து மே மாதம் 11ஆம் தேதி அஷ்டமஸ்தானத்திற்கு, ஆயுள் ஸ்தானத்திற்கு போகிறாருங்க. விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்னென்னா ராகு பகவான் 5ஆம் பாவத்திலையும் 11ஆம் பாவத்திலையும் இருக்காருங்க. இந்த ராகுவும் கேதுவும் அப்படியே பேக்கில் போவாங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் அப்படியே அப்படி இப்படி முன்னோக்கி வந்ததுன்னா இந்த 2 கிரகங்கள் மட்டும் எப்போதுமே அபசவ்யம், அப்பிரதட்சணம்னு சொல்லுவாங்க. மீன ராசி, கும்ப ராசி, அதே போல் மகர ராசி, தனுசு ராசி, விருச்சிக ராசின்னு இப்படி பேக்லேயே வந்துட்டு இருப்பாங்க. இப்படி பேக்கிலேயே வரக்கூடிய ராகுவும் கேதுவும் பயிற்சி ஆகிறாங்க. எப்படி அப்படின்னா வந்து மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், அதே மாதிரி உங்களுடைய லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு உங்களை 10ஆம் பாவத்துக்கு கேதுவும் மாறுறாருங்க. இதனுடைய அமைப்பு என்ன, விருச்சிக ராசிக்கு இந்த மாதிரிலாம் என்னென்ன பலாபலன்கள் வருதுங்கிறத முதல்ல கவனிப்போங்க. உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு நல்ல பலனை தான் எப்போதுமே வழங்குவார். அப்படிப்பட்டவர் யார் உங்களுக்கு அப்படின்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவத்தில் இருந்து தான் இந்த வருடத்தை உங்களுக்கு துவங்கி வைக்கிறார். அதனால் பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலிமையாகுது. இறைவன் வழிபாடுகள் இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுடைய குலதெய்வம் வழிபாடு ரொம்ப கம்மியாக இருக்குது, குலதெய்வம் கோயிலுக்கே போக முடியல, குலதெய்வத்தை வழிபாடு செய்யாமலே இருக்கும், அல்லது குலதெய்வத்துக்கு இந்த பிரார்த்தனை இருக்குது, இந்த பிரார்த்தனையை நாங்கள் செய்து முடிக்க முடியல அப்படின்னு ரொம்ப வருஷமாக ஏக்கத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அந்த பிரார்த்தனைகள் எல்லாமே கைகூடும்.
குலதெய்வத்தை போய் வணங்குறதா இருக்கட்டும், உங்களுடைய பிரார்த்தனைகளை செய்வதாக இருக்கட்டும், ஏதோ ஒரு பாத யாத்திரை வரேன், இல்லது தீர்த்த யாத்திரை போகிறோம், இல்லது முடிகாணிக்க செய்கிறேன், முன்னோர்களுக்கு இங்கே போய் ராமேஸ்வரத்தில் செய்யணும், காசிக்கு போகணும், இது மாதிரி எவ்வளவோ பிரார்த்தனைகள் இருக்குது இல்லைங்களா? இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு நல்லபடியாக கைகூடுவதனால வம்ச அபிவிருத்திகள் ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா ஏழாம் ஆதிபதி உங்களுடைய சமசப்தமாதிபதி உங்களுடைய கலத்திர ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலே 4ஆம் பாவத்தில் இருக்கார். அதனால் உங்களுக்கு திருமண பாக்கியங்கள் பரிபூர்ணமாக கைகூடும். விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருடங்களாகவே கொஞ்சம் அமுக்கமான சூழ்நிலைகள் தாங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு நல்ல திறமை இருக்குங்க, நல்ல விஷயம் இருக்குங்க. ஆனால் உங்களுடைய விஷயத்தை ஒரு 10 நபர்கள் இருக்கக்கூடிய இடத்துல போய் அதை வச்சாதானங்க நல்ல இது. ஒரு நல்ல நான் வந்து நல்ல கலைஞனுங்க, நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன், நான் நல்லா பாடுவேன். ஆனால் ஒரு 4 செவுத்துக்குள்ளேயே பாடிக்கிட்டு இருந்தால் யாருக்குங்க தெரியும்? யாருக்குங்க உங்களுடைய நடனம் தெரியும்? உங்களுக்கு நல்ல ஸ்போர்ட்ஸ் இருக்குது, நல்ல ஒரு நான் வீரன், ஆனால் என்னுடைய வீரர் ஒரே சின்ன கிரவுண்டுக்குள்ளேயே முடிஞ்சிருது, அந்த கிரவுண்டுக்கு யாருமே வராத ஒரு கிரவுண்ட்லேயே என்னுடைய திறமைகளெல்லாம் போயிட்டு இருக்குன்னா யாருக்கு அதனால் என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? அதுமாரி அல்லாமல் பலர்கள் இருக்கக்கூடிய, பலரும் கூடக்கூடிய சபையிலே உங்களுடைய விஷயங்கள் அரங்கேற்றங்கள் செய்வதுதான் இந்த வருடம் உங்களுக்கு நல்ல வெகுமதியாக இருக்கும். பலரும் உங்களுடைய திறமையை கண்டு வியந்து பாராட்டும்படியான அமைப்புகள், இந்த பையனா இப்படி செய்கிறான், இவங்களாம் இப்படி ஆடுறாங்க, இவங்களாம் இப்படி செய்கிறாங்கன்னு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே திறமைகள் அதிகமாக இருக்குங்க. ஆனால் அந்த திறமைகளை வெளி கொண்டு வராங்களா, அந்த திறமைகள் எல்லாராலும் அறியப்படுதா அப்படிங்கிறது தாங்க கேள்வி. அது மாதிரியான சூழ்நிலைகள் கிரகங்கள் உருவானாதாங்க அவங்க வந்து சோபிதம் பண்ண முடியும். அந்த மாதிரியான சோபிதம் பண்ணும்படியான அமைப்புகள் இந்த வருடம் 2025 விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமையுது. அதனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகளும் ஏற்றமான சூழ்நிலையும் உருவாகும்படியான அமைப்புகள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் குரு பகவான் மே மாதம் 11ஆம் தேதி உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்கு வராருங்க. ஐயோ, குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு வந்துட்டாரே, இதனால நமக்கு பிரச்சனை வருமே, பயப்படவே பயப்படாதீங்க. குரு பகவானுடைய பார்வை நன்மையைத்தான் செய்யும். குரு பகவானினுடைய பார்வை நன்மையைத்தான் செய்யும். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அவருடைய நேர் 9ஆம் பார்வையாக உங்களுடைய அர்த்தாஷ்டம சனியை பார்க்கிறார். அந்த இடத்துல ராகு பகவான் இருக்கார், அவரையும் பார்க்கிறார். ஆனால் அர்த்தாஷ்டம சனியினாலும் ஏற்படக்கூடிய உபாதைகள், கால தாமதங்கள், மன கஷ்டங்கள், துயரங்கள், குடும்பத்தில் சுகமின்மை, தேவையற்ற விரய செலவுகள், கணவன் மனைவி இடையே கொஞ்சம் பிரச்சனை, இது மாதிரி என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கோ எல்லா பிரச்சனைகளையும் குரு பகவானினுடைய பார்வை நிவர்த்தி செய்ய போகுது. அஷ்டமஸ்தானத்தில் குரு கொஞ்சம் சரியில்லை இருந்தாலும் கூட அவருடைய பார்வை இப்போ தேவை உங்களுக்கு, முக்கிய மிக தேவை அவருடைய அஷ்டமஸ்தான பார்வை. அந்த பார்வையினால் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இரண்டாம் அதிபதி உங்களோட அஷ்டமஸ்தானம் ஆயுள் ஸ்தானத்தில் இருந்து உங்களை பார்க்கிறார், நேரடியாக உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால் பொருளாதார வரவுகள் ஏற்படும். ரொம்ப கஷ்டமாக இருக்கிறேன், 8 மணி நேரம் வேலையை நான் 10 மணி நேரம் 12 மணி நேரம் வேலை செய்கிறேன், ஆனால் சம்பளம் உயரவே இல்லைங்க. எப்போ தான் சம்பளம் உயருங்க? எப்போதாங்க நான் வந்து ஒரு முதலீடு செஞ்சுருக்கேன், அந்த முதலீடு செஞ்ச காசு கூட வரமாட்டேங்குதுங்க, மாதம் கடன் அடைக்கக்கூடிய இது போரலைங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சம்பள உயர்வு ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு தகுந்த உங்களுக்கு ஊதிய உயர்வுகள் ஏற்படும். நீங்கள் வேலை அதே மாதிரி வியாபாரம் செய்பவங்களுக்கு வியாபாரத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு முதலீடு செய்திருக்கீங்களோ அந்த அளவுக்கான நல்ல வெகுமதிகள், நல்லபடியான உயரிய லாபங்கள், கௌரவம், பட்டம், புகழ், பேர் எல்லாமே கிடைக்கும்படியான சூழ்நிலைகள் இந்த வருடம் உங்களுக்கு உருவாகுதுங்க. அதனால் விருச்சிக ராசிக்காரங்க இந்த வருடத்தை நல்லா பயன்படுத்தணும். உங்களோட அர்த்தாஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை 2ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 18ஆம் தேதி வரை வக்கரம் அடைகிறார். இந்த சமயம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் மட்டும் இல்லை, சகோதர சகோதரிகளிடம் கருத்து வேறுபாடு, அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை, சொத்து பிரிக்கிறதுல ஏதோ ஒரு தகராறுலாம் இருந்தால் கூட எல்லாமே நிவர்த்தி ஆகுங்க. அதனால் இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள், ஏறுமுகமான சூழ்நிலைகள் அப்படின்னு நல்ல விஷயங்கள் வரக்கூடிய வருடமாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமையுது. இந்த வருடம் சனி பகவானை வணங்குங்க. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்ல எண்ணெயினால் உள்ள தீபத்தை 4 தீபம் போடுங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போட்டுவாங்க. இந்த அர்த்தாஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய உபாதைகளை உங்களுக்கு குறைப்பதற்கு ஒரே வழி என்னன்னா சனி பகவான் ஆஞ்சநேயர் வழிபாடு, கூடுதலாக ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனை வணங்கணுங்க. ஐயப்பன் அப்படிங்கிறது யாருன்னா சனி பகவானுடைய காரக தெய்வம். அவரை நீங்கள் வணங்கி வந்தீங்கன்னா பரிபூர்ணமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமஹ.